வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 6/5/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு தான் நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம், அது போக திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம், விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு, அனைத்து விதமான முக்கியமான தகவல் வந்து பரிமாறிட்டு இருக்கிறேங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை 400க்கும் குறைந்தபட்ச விலையாக 300 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் விலை இன்னைக்கு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லேயும் விலை உயர்வு, திருப்பூர் மார்க்கெட்லேயும் விலை உயர்வு. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை 45 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க திருப்பூரில். செடி முருங்கை 35 to 40க்கும், மரத்துக்காய் 25 ரூபாயிலிருந்து 35 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய் விலை எந்த மாற்றமும் இல்லைங்க. 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை 1100க்கும் குறைந்தபட்ச விலையை 700 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 400க்கும் குறைந்தபட்ச விலை 200க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 300க்கும் குறைந்தபட்ச விலை 200 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய் அதிகபட்ச விலையை 700க்கும் 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை 700க்கும் குறைந்தபட்ச விலையை 600 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய் அதிகபட்ச விலையை 800 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை 200 ரூபா வரைக்கும் பீர்க்கங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை 400க்கும் குறைந்தபட்ச விலையை 200 ரூபாய்க்கும் 25 கிலோ கொண்ட பை விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 400க்கும் குறைந்தபட்ச விலையை 200 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ 150க்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு 100 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை பந்தல் தக்காளி இருந்தால் 150 ப்ளஸுக்கும், காஞ்சனா சாகோ இதர தக்காளியில் 130 140க்கும், மதன் தக்காளி பாக்ஸ் 100 to 120க்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தலைங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 16 ரூபா வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பிலை தழை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 50 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தலைங்க ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 8 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 200 to 250 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 20 to 30க்கும், செகண்ட் குவாலிட்டி உருளைக்கிழங்கு 15 ரூபாயிலிருந்து கீழே விற்பனை ஆகுதுங்க. கேரட் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கேரட் பார்த்தீங்கன்னா கிலோ 40 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் 30க்கும், சக்கரவள்ளி கிழங்கு 30 கிலோ மூட்டை 600 ரூபாய்க்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ 40 to 50 வரைக்கும்.
மரநெல்லிக்காய் 1 கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 70 to 80க்கும், செகண்ட் குவாலிட்டி 30 to 40க்கும் விற்பனையாகுதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பெஸ்ட் குவாலிட்டி 130க்கும், செகண்ட் குவாலிட்டி 100க்கும் விற்பனையாகுதுங்க. சப்போட்டா பழம் 1 கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. மாங்காய்ங்க, மாங்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு ரொம்ப வரத்து அதிகமாக வருதுங்க. அதாச்சும் மாங்காய் வேணுன்னா விலை குறைவாக திருப்பூர் மார்க்கெட்டில் எடுத்து வியாபாரம் பண்ணுற அப்படி தான் வாங்க. 20 கிலோ பாக்ஸ் 250 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 500க்கும் குறைந்தபட்ச விலையை 300 ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 400க்கும் குறைந்தபட்ச விலையை 250 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் பவானி 2 டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 400க்கும் குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி 25 கிலோ கொண்ட பவானி கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 400க்கும் குறைந்தபட்ச விலையை 350க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை 300க்கும் குறைந்தபட்ச விலையை 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி 1 கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி 80க்கும் செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் 1 கிலோ அதிகபட்ச விலையை ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் 100 ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி பழம் 60, 50, 40க்கு விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் இங்கே ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை கிலோ 45 to 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க 2 நாட்களாக ஞாயிறு திங்கள் நல்ல ஸ்பீடாக இருந்த மார்க்கெட் இன்றைக்கி சற்று விலையை வந்து குறைவுன்னு சொல்லாங்க. 1 கிலோ அதிகபட்ச விலையை காட்டுக்குள்ளே இன்றைக்கி 38 ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. அதிகபட்ச விலை அதுதானுங்க. இன்றைக்கி கிலோவுக்கு ஒரு 6-7 ரூபா இறக்குங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட் இன்றைக்கி 6-7 ரூபா இறக்குங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்சம் நல்ல பெஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் 1000 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலை 500 ரூபா வரைக்கும், பொருட்கள் தண்டுக்காய் 200 to 300க்கும், பெரிய வெங்காயம் 1 கிலோ 5 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் 50 கிலோ மூட்டை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அரசாணிக்காய் இருந்ததுன்னா 150 to 200 ரூபா வரைக்கும், 25 கிலோ பை 100 ரூபாய்க்கும், பூசணிக்காய் 50 கிலோ மூட்டை 2 கிலோ வர்ற மாதிரி பல சைஸாக இருந்ததுன்னா 200 to 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 200க்கும் குறைந்தபட்ச விலை 150க்கும், 24 பூ கொண்ட மூட்டை 350க்கும் குறைந்தபட்ச விலை 250க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் விலை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் விலை நல்ல விலைக்கு போயிட்டு இருக்குதுங்க. இருக்கிறதுலே தேங்காய் ஒன்று விவசாயிகள் ஸ்டாண்டர்டாக போகுது. ஏன்னா மரத்தில் காய் கிடையாது. இல்லாத பொருள் தான் எப்பவுமே விற்கும், விவசாயம் இல்லாத பொருள் தான் எப்பவும் விற்கி, அது வந்து உண்மையான விஷயங்க. பெரிய தேங்காய் 32க்கும் குறைந்தபட்ச தேங்காய் வந்து 12க்கும், மீடியம் சைஸ் 22 ரூபாய்க்கும், சுண்டைக்காய் 1 கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தர்பூசணி பழம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே தர்பூசணிக்காய் குறைந்தாலும் விலைவாசி ஒன்றும் ஏறலைங்க. 1 கிலோ அதிகபட்ச விலையை 8 ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே போகுதுங்க. குறைந்தபட்ச விலையை 4 ரூபாய்க்கும், கடையில் 1 கிலோ 20 ரூபாயிலேருந்து விற்கிறாங்க. ஏன்னா தர்பூசணி காட்டுக்குள்ளே குறைஞ்சிக்கிச்சுங்க.
கழிச்சக்காய் 40 கிலோ மூட்டை திருப்பூரில் 150 டு 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து அதிகம். 25 கிலோ பை 200 டு 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு உள்ளதாக வந்து கோவக்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா காய்கறி விலை நிலவரம் கொடுத்துட்டே இருக்கிறேங்க. சில பேர் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா பரவாயில்ல 25 ரூபாய்க்கு கொடுத்துருப்போம், நீங்கள் விலை சொன்னவங்க அடுத்து எங்களுக்கு விலை தெரிஞ்சுது, நாங்கள் 25 ரூபாய் கேட்ட வெங்காயத்தை 38 ரூபாய் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப சந்தோஷங்க. தொடர்ந்து விழிப்புடன் இருக்க நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. ஒவ்வொரு நாளும் தினசரி அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருக்கிறேங்க. முடிஞ்ச வரைக்கும் அனைத்து விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.